2017 மார்ச் 30 வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களோட டாப் 5 tamilnadu share இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் பிளேஸில் விஜய் ஆண்டனியோட யமன். இந்த படத்தோட budget 7.5 crore, Tamil Nadu share 7.75 crore. தமிழ்நாடுல இந்த படத்தை ஓன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் இந்த படத்தில் கிடச்சிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் லாரன்ஸோட மொட்டை சிவா கெட்ட சிவா. இந்த படத்தோட budget 25 crore, Tamil Nadu rights 20 crore, Tamil Nadu share 10.5 crore. ப்ரொடியூசருக்கு இந்த படம் ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக கொடுத்தாலும் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு 9.5 crore இந்த படம் லாஸ் ஆயிருக்கு. தேர்ட் பிளேஸில் ஜெயம் ரவியோட Bogan. இந்த படத்தோட budget 23 crore, Tamil Nadu rights 13 crore, Tamil Nadu share 12 crore. ப்ரொடியூசருக்கு இந்த படம் ஒரு நல்ல ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்கு. தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு சில இடங்கள்ல இந்த படம் லாஸ் ஆயிருக்கு. செகண்ட் பிளேஸில் சூர்யாவோட சிங்கம் 3. இந்த படத்தோட budget 63 crore, Tamil Nadu rights 40 crore, Tamil Nadu share 28 crore. ப்ரொடியூசருக்கு இந்த படம் ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்கு. ஆனால் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு 12 crore இந்த படம் லாஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இளைய தளபதி விஜயோட பைரவா. இந்த படத்தோட budget 55 crore, Tamil Nadu rights 47 crore, Tamil Nadu share 41.8 crore. ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் இந்த படத்தில் கிடச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு 5 crore இந்த படம் லாஸ் ஆயிருக்கு. இந்த டாப் 5ல விஜய் ஆண்டனியோட யமன் தமிழ்நாடுல ஓன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற 4 படங்களுமே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு லாஸ்னு தான் சொல்லணும். ஆனால் இதே இயரில் ரிலீஸ் ஆன லோகேஷ் கனகராஜோட மாநகரம், அறிவழகனோட குற்றம் 23, கார்த்திக் நரேனோட துருவங்கள் 16 மாதிரியான லோ பட்ஜெட் படங்கள் கம்மியான ப்ரைஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. அதனால தியேட்டர் ஓனர், ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்னு எல்லாருக்குமே இந்த 3 படங்கள் பெரிய ப்ராஃபிட்டாக கொடுத்துருக்கு. இந்த 2017 நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற படங்களில் எந்த படம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மூவியோட நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் trendswood டிவிக்கு.